ஆடி ஆஃபர் வேற லெவல் பாரு. சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தள்ளுபடி. ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai Silks Aadi sale தள்ளுபடி. ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிடுவோம், அந்த ப்ரைம் இயர்ஸ் ஆஃப் ஏர்னிங்கை வந்து ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இன்னும் பெருசாக்கிடுவோம், குயிக் மணி பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க.
நிறைய பேர் என்டர்பிரினர்ஷிப்பாக ஆகிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இந்த வேலையில் பயங்கர பிரச்சனை சார், ஸோ அதனால் நான் வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அது வந்து என்டர்பிரினரியல் மைண்ட் செட்டே கிடையாது. நீங்கள் ஒரு ப்ராப்ளம் வேண்டான்ட்டு இன்னொரு ப்ராப்ளத்தை எடுத்துக்கிறீங்க.
ஃப்ரான்ச்சைஸ் பின்னாடி போகிறதா இல்லாட்டி சொந்த காசை போட்டு நான் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதா?
எது உங்களால் பண்ண முடியும், எது உங்களால் பண்ண முடியாது, இது ரெண்டுமே தான் டிஃப்ரென்ஸு. இந்த ப்ராடக்ட் உங்களாலேயே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னு சொன்னால் அதுக்கு ஃப்ரான்ச்சைசி வேண்டாம்.
குட் ஃப்ரான்ச்சைஸ் பேட் ஃப்ரான்ச்சைஸ்னு எப்படி சார் நான் டிசைட் பண்ணுறது?
ஓன் பணம் நீங்கள் போட போகிறீங்க, கடன் வாங்கியோ சொந்த பணமோ உங்களோட சேவிங்ஸையோ எடுத்து போட போகிறீங்க. அந்த சேவிங்ஸை போடுறதுக்கு முன்னாடி இதோட ROI, return on investment என்ன வருங்கிறது நமக்கு தெரியணும். விட்டதை பிடிப்போம் விட்டதை பிடிப்போம் அப்படின்ட்டு விட்டதை எங்கே பிடிக்கிறது? 8-9 மாதத்தில் பெரிய அளவில் லாஸ் ஆகிட்டு அந்த பிஸ்னஸை விட்டு வெளில வந்துடுவாங்க. அந்த ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையபிளாக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், சார் நான் 10 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணுறேன் சார், 7% ரிட்டர்ன் வரும் சார் அப்படின்னா எதுக்கு போகணும்? எஃப்டியில் போட்டால் 8% வரும், பேசாமல் உட்காந்துக்கலாம். மியூச்சுவல் ஃபண்டில் போட்டால் 12% வரும். இப்போ நான் போய் ஒருத்தட்ட ஒர்க் பண்ணுறதோட நானாக தனமாக சுயமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான விஷயம். என்டர்பிரினர்ஷிப்பில் நம்ம வந்து என்ன பண்ணணுங்கிறத கற்றுண்டு போய் பண்ணணும்.
கொஞ்ச நாள் பிரேக் அப்புறம் மீண்டும் ஹரிஹரன் சார் நம்ம கூட வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம வந்து நிறைய ஸ்டாக்ஸு, மியூச்சுவல்ஸு அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் விஷயங்கள் வந்து நிறைய நம்ம ப்ரோக்ராம் வந்து நம்ம சேனலில் நிறைய பேசுறீங்க சார். இப்போ இந்த என்ன சொல்கிறேன்னா, ஒரு 30 to 40க்குள்ளே இருக்க ஆட்கள் வந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிடுவோம், ஏதாவது ஃப்ரான்ச்சைஸ் எடுத்துருவோம், ஏதாவது நம்ம வந்து அப்போ தான் அவங்களோட ப்ரைம் இயர்ஸ் ஆஃப் ஏர்னிங்கை வந்து அந்த இயர்ஸு, அந்த ப்ரைம் இயர்ஸ் ஆஃப் ஏர்னிங்கை வந்து ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இன்னும் பெருசாக்கிடுவோம், குயிக் மணி பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க. இப்படி இந்த ஃப்ரான்ச்சைஸ்குள்ளே போகிறதும் இந்த ஃப்ரான்ச்சைஸை நம்பி மட்டுமே போகிறதும் அது எப்படி சார் பார்க்குறீங்க? எப்படி சார்?
இல்லை, பிஸ்னஸ் பண்ணணும், ஒரு என்டர்பிரனராக ஆகணுங்கிறது ஒரு நல்ல எண்ணம் தான், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஆனால் அந்த என்டர்பிரினர்ஷிப்பு ஆகணும் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும், எப்படி பண்ணணுங்கிற ஒரு கம்ப்ளீட் ப்ளூ பிரிண்ட் இல்லாமல் போகிறாங்க. அந்த ப்ளூ பிரிண்ட்டுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ப்ளூ பிரிண்ட் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், எந்த ப்ராடக்ட் விற்க போகிறோம், அந்த ப்ராடக்ட்டுக்கு மார்க்கெட்டில் என்ன டிமாண்ட் இருக்குது, யார் கஸ்டமர், யார் காம்படிட்டர், யார் சப்ளையர், யார் எண்டு கன்சியூமர், அதில் என்ன மல்டிபிள் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, இது எதுவுமே தெரியாமல் ஒரு நான் 5 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறேன், வருஷத்துக்கு எனக்கு ஒரு 50 லட்ச ரூபா ரிட்டர்ன்ஸ் வரும், அந்த மாதிரி வரும்.
5 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணி 10 50 லட்சம்.
மாதம் 5 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணால் எனக்கு மாதம் 5 லட்ச ரூபா ப்ராஃபிட் வரும், இல்லை 5 லட்ச ரூபா சேல்ஸ் வரும்.
Okay okay
அந்த மாதிரி ஏதோ ஒரு கணக்கு வைக்கிறாங்க.
ஓகே
அதுக்கான லாஜிக்கே இருக்கிறது இல்லை. இது வருமா வராதாங்கிறதே தெரியாது. இல்லை இதே மாதிரி ஒரு பிஸ்னஸ் வேறு இடத்துல நடக்குதுன்னா அங்கே போய் பார்க்குறதும் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து ஒரு ரீட்டைல் டெக்ஸ்டைல் ஷாப் ஒன்று வைக்கணும், T shirt வாங்கின்னு வந்து நான் விற்கிறேன் அப்படின்னு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாருன்னா, இதே மாதிரி ஒரு டிஷர்ட் விற்கிற கடையில் போய் கேட்கணும், சார் இந்த மாதிரி நான் உங்க ஆரம்பிக்க போகிறேன், நீங்கள் வச்சுருக்கிறது பாரிஸில் இருக்குது, நான் வந்து இங்கே கோரம்பேட்டில் ஆரம்பிக்க போகிறேன், இதில் என்னென்னலாம் பிரச்சனைகள் இருக்குது, ஆரம்பித்தா ஓடுமா அப்படின்னா அவரோட இது அட்லீஸ்ட் ஒரு 10% சொல்லுவார்.
okay. ம். ஓகே
அந்த மார்க்கெட் சர்வே பண்ணணும்.
ஓகே
அதெல்லாம் பண்ணிவிட்டு அந்த பிஸ்னஸ் நமக்கு சூட் ஆகுமான்னு பார்க்கணும்.
ஓகே
இது போல் பல விஷயங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த பிஸ்னஸ்குள்ளேயே இறங்கணும். ஆனால் நிறைய பேர் என்னென்னா இது எதுவுமே பண்ணாமல் யாரோ ஒரு இந்த நம்ம வெளியிலேருந்து ஒருத்தர் வந்து சொல்கிறத பேஸ் பண்ணிவிட்டு அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு 3 months கழித்து தான் அதோட ரியாலிட்டி என்னங்கிறது தெரிய ஆரம்பிக்கும்.
ஓகே.
ஒரு 6 monthsல அவருக்கு கையில் வந்து இன்னும் கொஞ்சம் பணம் போயிட்டே இருக்கும். அப்போ தான் வந்து
நம்ம ஓன் மணியை போட்டுகிட்டே இருப்பாங்க, லாபம் வரல எதுவும் வரலன்னு சொல்கிறதுக்கு.
லாபம் வரல, விட்டதை பிடிப்போம் விட்டதை பிடிப்போம் அப்படின்ட்டு.
ம். ஓகே ஓகே ஓகே. ம்.
விட்டதை எங்கே பிடிக்கிறது? ஒரு 8-9 மாதத்தில் பெரிய அளவில் லாஸ் ஆகிட்டு அந்த பிஸ்னஸை விட்டு வெளில வந்துடுவாங்க.
போச்சே.
அந்த நம்ம என்ன சொல்கிறோன்னா, அந்த மாதிரி வரவங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறதுன்னா, ஒரு பிஸ்னஸை கற்றுக்கிறதுக்கே 3 வருஷம் ஆகும்.
ஓகே. அப்போ வந்து பிஸ்னஸை வந்து நீங்கள் ஆரம்பித்து பிரேக் ஈவன் பண்ணி அதை அது ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு 3 வருஷம் ஆகும்.
3 வருஷம் ஆகிடும்.
எந்த பிஸ்னஸாக இருந்தாலும்.
எந்த பிஸ்னஸாக இருந்தாலும்.
ஓகே
நிறைய பேர் சக்ஸஸ் ஆனவங்கெல்லாம் கேளுங்களேன், அவங்க ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க, எங்கள் தாத்தா இந்த கடை வச்சுருந்தார் சார், அப்புறம் எங்கள் அப்பா வச்சுருந்தார் சார், நான் சின்ன வயசுலேயே கடையில் வந்து உட்காந்துருப்பேன் சார், நான் அதுக்கப்புறம் நான் அப்படியே பிக்கப் எடுத்துட்டேன் சார், நான் ஒரு 10 வருஷம் அப்பாவோட இருந்தேன் சார், அதுக்கப்புறம் நான் அப்படியே நான் எடுத்துட்டேன் அப்படின்ட்டு.
ஓகே ஓகே.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவர் தாத்தா ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆயிருக்கும், அவங்க அப்பா ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆயிருக்கும், இந்த பையன் சின்ன வயசுலேயே கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கடையில் உட்காந்து உட்காந்து தொழில் கற்றுட்டு அந்த தொழிலை அவர் அங்கிருந்து டேக் ஆஃப் பண்ணுவார்.
தொழில் கற்றுக்கிட்டு. ம். ஓகே
ஆனால் இது எதுவுமே இல்லை. இது வந்து இந்த பையனுக்கு வந்து இந்த பால பாடம் ஆயிருக்கும், ஒரு 20 வருஷம் ஆயிருக்கும். இப்போ வந்து நம்ம புதுசாக வந்தவங்களுக்கு இந்த பிஸ்னஸை பற்றி புரியறதுக்கே 2 வருஷம் ஆகிடும்.
ஓகே சார். ஏன் என்ன சொல்கிறது சார், நான்லாம் ஃபஸ்ட் ஜென்ரேஷன் கிராஜுவேட் தான். இப்போ எனக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணணுன்னா, இப்போ எனக்கு எங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்டில் வந்து எனக்கு வந்து யாருமே அப்பாவோ தாத்தாவோ கடை வச்சிடல, பிஸ்னஸ் இருந்ததில்லை. நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா எப்படி சார், எப்படி நான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நான் உளுந்து புரண்டு தான் வந்தாகணும். எனக்கு என்ன அட்வைஸ் பண்ணுவீங்க சார்?
ஆரம்பிக்கலாம், யார் வேணாலுமே பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்.
ம்
அந்த என்டர்பிரினர்ஷிப்புங்கிறது ரொம்ப நல்ல விஷயம்.
ம்.
இப்போ நான் போய் ஒருத்தட்ட ஒர்க் பண்ணுறதோட நானாக தனமாக சுயமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான விஷயம். என்டர்பிரினர்ஷிப்பில் நம்ம வந்து என்ன பண்ணணுங்கிறத கற்றுண்டு போய் பண்ணணும்.
ஓகே.
நான் ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேங்கிறதுக்காக போயிட்டு நான் கரெக்டாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன்ப்பா, இங்கே போய் நான் வந்து ஒரு இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டடி பண்ணணும். நம்ம அதை பண்ணுறதுக்கான கேபபிலிட்டி நமக்கு இருக்கான்னு ஒரு செல்ஃப் அசஸ்மெண்ட் பண்ணிக்கணும்.
ஓகே.
பண்ணிவிட்டு மார்க்கெட் ஸ்டடி பண்ணணும், ப்ராடக்ட் ஸ்டடி பண்ணணும், அதுக்கப்புறம் லொக்கேஷ்னல் ஸ்டடி பண்ணணும். நிறைய பிஸ்னஸ் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு காரணமே லொக்கேஷன் தான்.
என்ன சார் லொக்கேஷனில் ஃபேக்டர் ஆகும்?
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து உதாரணத்துக்கு ஒரு பெட்ரோல் பம்ப் இருக்குது. நீங்கள் ஒரு சைடில் வைக்கிறீங்க, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வைக்கிறீங்க. ஆனால் அந்த பக்கம் ஒன் வே அங்கே வந்து பார்க்கிங் கிடையாது. அந்த இடத்துல வந்து உங்களால் ரொம்ப ஸ்மால் ஸ்பேஸ் தான் இருக்குது. பட் பெட்ரோல் பம்ப் வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது, ஒன் வேயாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு டிராஃபிக்கே கம்மியாக தான் இருக்கும்.
ஓகே.
உங்களுக்கு அந்த பக்கம் வர வெஹிக்கிள்ஸும் கம்மியாக தான் இருக்கும். அதாவது உங்கள் பெட்ரோல் பம்ப் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கும், காருகள்லாம் ரைட் ஹேண்ட் சைடில் போகிற மாதிரி இருக்கும்.
வரமாட்டாங்க யாரும்.
யாரும் வரமாட்டான்.
ஓகே.
அவன் கிராஸ் பண்ணி இந்த பக்கம் வர்றது கஷ்டம்.
அவன் யோசிக்க மாட்டான். அவன் எது பக்கத்தில் இருக்கோ நான் கொஞ்சம் தூரம் கூட போய் வைக்கிறேன் போய்ப்பாங்க.
ஆமாம், நீங்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிஸ்னஸ்லாம் பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ஆ. ஓகே.
ஒன்றும் இல்லை, ஒரு டீ ஸ்டால் வைக்கிறீங்கன்னா கூட உங்களோட லொக்கேஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ஆ, கூட்டம் கூட்டுற இடமா இருக்கணும்.
கூட்டம் கூட்டுறமாக இருக்கணும், அங்கே வந்து 4 ஆஃபீஸ் இருக்கணும், அவங்களுக்கு அந்த ஆஃபீஸும் பகலில் ரன் பண்ணணும்.
ம் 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 ம்.
நீங்கள் நைட் ரன் பண்ணுற ஆஃபீஸில் போய் வாசலில் கடை வச்சிங்கன்னா ஒன்றும் முடியாது.
ஓகே.
ஸோ ஒரு தோசை ஸ்டால் வைக்கணும்னா கூட அந்த location is very important.
இந்த லொக்கேஷன் பார்த்துக்கணும்.
Location, product, pricing, அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணக்கூடிய ப்ரமோஷன்னு, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன மாதிரி ப்ரெசன்டபுளாக இருக்கீங்க.
ம் ம். ஓகே. உங்கள் மார்க்கெட்டிங் மாதிரி விஷயங்கள்லாம்.
ஆமாம், நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்க்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து உங்களோட டிஸ்ட்ரிபியூஷன் ஸ்ட்ரென்த் என்ன, உங்கள் ப்ராடக்டை பற்றி எத்தனை பேர் பேச போகிறாங்க, அந்த ப்ராடக்ட்டுக்கு காம்படிஷன் இருக்கா, சப்ஸ்டியூஷன்ஸ் இருக்கா, எத்தனை பேரோட ப்ராப்ளம்ஸை அது சால்வ் பண்ணும்
ஓகே. ஆ, உங்களோட கஸ்டமர்ஸ்.
கஸ்டமர்ஸு.
ஓகே.
அதான் ஒரு இந்த மாதிரி பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறவங்களுக்கு நாங்கள் என்கிட்ட கேட்டாங்கன்னா நான் ஒரு சின்ன விஷயம் சொல்லுவேன். உன்னோட ஐடியா வந்து நிறைய பேரோட ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிச்சுன்னா நீங்கள் சக்ஸஸ் ஆகிடுவீங்க.
Okay okay
simple, அவ்வளோதான். உங்களோட சொல்யூஷன், உங்களோட ப்ராடக்டை எத்தனை பேரோட பிரச்சனைகளை சால்வ் பண்ணுற மாதிரி உங்கள்கிட்ட ப்ராடக்ட் கையில் இருக்குது.
ஓகே.
யாருக்குமே தேவையில்லை, வேணும்னா இருக்கும், வேணும்னா இதை வாங்கிக்குவேன்னு சொன்னால் அந்த ப்ராடக்ட் போகாது.
சார், டீ எல்லாரும் குடிக்கிறாங்க, காஃபி எல்லாரும் குடிக்கிறாங்க, நம்ம போகலாமா?
போகலாம், பட் ஆனால் அவைலபிலிட்டி இருக்கே,
ஓகே. அத்தனை பேர் கொடுக்குறாங்க.
அத்தனை பேர் கொடுக்குறானே. உங்கள்கிட்ட மாத்திரம்தான் சொல்யூஷன் இருக்கணும், ப்ராப்ளம் எல்லார்ட்டையும் இருக்கணும்.
ம். ஓகே. சார், இப்போ எனக்கு இன்னொரு பெரிய சந்தேகம். ஃப்ரான்ச்சைஸ் பின்னாடி போகிறதா இல்லாட்டி சொந்த காசை போட்டு நான் வேலை ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதா?
Depends on the product.
Okay.
Depends on the product. இப்போ நீங்கள் coming back to the example of tea coffee, அதுக்கு ஃப்ரான்ச்சைசி வேண்டாம்,
ம். ஓகே. ஆனால் எல்லாருக்கும் டீ காஃபி நம்ம அவ்வளோ ஃப்ரான்ச்சைஸ் பார்க்குறோமே சார்.
அது போகிறாங்க.
ஓகே.
நம்ம வந்து அதை நம்ம என்ன சொல்கிறோன்னா, எல்லா ப்ராடக்ட்டுக்குமே ஃப்ரான்ச்சைசி இருக்குது. ஆனால் எல்லா ப்ராடக்ட்டுக்கும் ஃப்ரான்ச்சைசி வேணுமானா வேண்டாம்.
ஓகே. தேவை.
எது உங்களால் பண்ண முடியும், எது உங்களால் பண்ண முடியாது, இது ரெண்டுமே தான் டிஃப்ரென்ஸு. இந்த ப்ராடக்ட் உங்களாலேயே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னு சொன்னால் அதுக்கு ஃப்ரான்ச்சைசி வேண்டாம்.
ஓகே.
இந்த ப்ராடக்ட் என்னால் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு பெரிய ஃபார்மாசூட்டிக்கல் கம்பெனியோட டிஸ்ட்ரிபியூட்டர், அது ஒரு டைப் ஆஃப் ஃப்ரான்ச்சைசி.
Okay sir.
உங்களால் அந்த அந்த ப்ராடக்டை உங்களால் பண்ண முடியுமா? முடியாது.
மாத்திர பண்ண முடியாது.
அவன்கிட்டருந்து வாங்கி தான் நீங்கள் விற்கணும். இதே இது இன்னொரு ஒரு சப்பாத்தி ஷாப் ஆரம்பிக்கிறீங்க. இல்லாட்டினா எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒருத்தர் சூப்பு கடை வச்சுருந்தான்.
ஓகே.
நான் அவன்கிட்ட போய் கேட்டேன், நீ என்னடா பண்ணுற அப்படின்ட்டு.
ஓகே.
இல்லை சார், இந்த ஸ்டாலை அந்த ஒரு சின்னதாக ஒரு இது மாதிரி ஸ்டால் மாதிரி வச்சுருக்கான், கியாஸ் மாதிரி வச்சுருக்கான், ஒரு 2 பாத்திரம் குண்டா வச்சுருக்கான், அதுக்கப்புறம் கீழே ஹீட் பண்ணுறதுக்கு ஓவன் வச்சுருக்கான்.
கியோஸ்க் மாதிரி. ஆ.
இதெல்லாம் ஒன்னோடதாடாண்ணா? இல்லை சார், அவங்க கொடுத்தாங்கண்ணா. அவங்க என்னடா கொடுத்தாங்கண்ணா? இல்லை சார், ஒரு 60,000 ரூபா கொடுத்துட்டேன், டெய்லி சூப்பை கொண்டு வந்து கொடுப்பாங்க, அதுக்கு வந்து ஒரு சூப்புக்கு இவ்வளோ ரூபான்னு நான் பைசா கொடுத்துடணும், இதெல்லாம் 60,000 ரூபாய்க்கு இந்த செட்டப் கொடுத்துருக்காங்க சார். அதுக்கப்புறம் சூப்பு டெய்லி அவங்க வந்து சாயங்காலம் சர்வீஸ் பண்ணுவாங்க, நான் விற்றுருவேன், விற்றுட்டு திருப்பி நான் அந்த காசுக்கு திருப்பி நான் வாங்குவேன் அப்படின்னு. இதுக்கு எதுக்கு ஃப்ரான்ச்சைசி? இந்த கியாஸ் நீங்களே பண்ண முடியாதா? இந்த ஸ்டவ் நீங்கள் வாங்க முடியாதா? இந்த குண்டா நீங்கள் வாங்க முடியாதா?
சூப்பு நீங்கள் செய்ய முடியாதா?
சூப்பு நீங்கள் செய்ய முடியாதா? இது எதுக்கு நீங்கள் டிபெண்ட் ஆன் அதர்ஸ்?
ம்.
ஒரு நாளைக்கு அவர் கொண்டு வரலன்னு வச்சுப்போம், இல்லை அவர் கொண்டு வர சூப்பில் குவாலிட்டி இல்லைன்னு வச்சுப்போம், இல்லை அவர் கொண்டு வர சூப்பு வந்துல வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுப்போம்.
ஓகே. ம். நீங்கள் தான் ஓனர்ஷிப்பு.
நீங்கள் தான் ஓனர், ஏன்னா நீங்கள் தானே விற்கிறீங்க.
நம்ம தான் வாங்கிக்கிறோம். ம்.
இந்த ப்ராடக்ட் எல்லாமே, இந்த ஸ்டவ் வாங்குறதோ குண்டா வாங்குறதோ இந்த கியாஸ் போடுறதோ நீங்கள் 15,000 ரூபாய்க்கு பண்ணிடலாம், இல்லை 20,000 ரூபாய்க்கு பண்ணிடலாம்.
ஓகே.
அங்கே 40,000 ரூபா கூட கொடுக்குறீங்க.
ஓகே.
ரெண்டாவது வந்து நீங்கள் ஒரு சூப் அவன்கிட்ட 10 ரூபாய்க்கு வாங்கி நீங்கள் 15 ரூபாய்க்கோ 17 ரூபாய்க்கோ விற்கிறீங்க. நீங்கள் அதை 3 ரூபாய்க்கே பண்ண முடியும்.
Okay, okay. Sir, இப்போ இந்த காஸ்ட் பெனிஃபிட்ஸோடு சேர்த்து இப்போ நான் ஒரு ஃப்ரான்ச்சைஸ் போகிறேன்னா ஒரு பிராண்டு பின்னாடி போகிறேன். நான் வந்து சொந்தமாக தொழில் தொடங்கி அது பிராண்ட் ஆக்குறதுக்கு எனக்கு ஒரு டைம் எடுக்கும்ல சார். இப்போ அந்த வித்தியாசத்தை எப்படி சார் பார்க்குறது?
இப்போ ஒரு கஸ்டமர் வந்து ஒரு ப்ராடக்ட் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இப்போ அவர் பிராண்டட் ப்ராடக்ட் வாங்க போகிறாரா, இல்லை எந்த ப்ராடக்ட் இருந்தாலும் வாங்கிக்குவாரா?
சார், அது கஸ்டமரோட மைண்ட் செட்டை பொறுத்து இல்லை சார்.
கஸ்டமரோட மைண்ட் செட்டு.
ஆமாம்.
இப்போ டீக்கு வந்து என்ன பிராண்டு வேணும்?
எல்லாம் பால் தான், டீ அதான். ஓகே.
இந்த பிராண்டட் டீ குடித்தா தான் எனக்கு டீ குடித்த மாதிரி இருக்க போகிறதா? அது ஒன்றும் கிடையாது.
இல்லை. ம்.
அதே மாதிரி சிப்ஸு, சின்ன சின்ன விஷயங்கள், நான் பிராண்டட் ப்ராடக்ட் இன்னும் அதிகமாக சேல் ஆகும்.
ம். ஓகே.
ஏன்னா உங்களால் காஸ்ட் கம்மியாக கொடுக்க முடியும்.
ஓகே.
ஆனால் சில ப்ராடக்ட்லாம் இருக்குது. இப்போ வந்து ஷர்ட்ஸு, வெஹிக்கிள்ஸு, அது மாதிரி ப்ராடக்ட்லாம் பிராண்டட் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து சேல் ஆகும்.
ம். ம். ஓகே.
அந்த பிராண்டால் தான் அந்த குவாலிட்டியை கொண்டு வர முடியும்.
ஓகே.
அந்த பிராண்டால் தான் அந்த ஒரு ஹைடெக் டெக்னாலஜியை மேனுஃபேக்சர் பண்ண முடியும் அப்படின்னு இருந்ததுன்னா, தென் இந்த franchisee or whatever it is you call it as business partner, எது வேணாலும் கால் பண்ணுங்கள், அது வந்து ஒர்த்தாக இருக்கும். இதெல்லாம் தேவையே இல்லாததுக்கு நம்ம ஒரு ஃப்ரான்ச்சைசி போகணுங்கிற நெசசிட்டி கிடையாது. ஏன்னா உங்களாலேயே பண்ண முடியும்.
ஓகே.
அதுக்கான ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும்.
ம்.
அதுக்கான தேவைகள் என்ன இருக்குன்னு பார்க்கணும். அதை நீங்கள் கொஞ்சம் மெனக்கெட்டு படித்து அதை செட் பண்ணிட்டீங்கன்னா 1/3 ஆஃப் the காஸ்ட்டில் பண்ணிடலாம்.
ஓகே.
நீங்கள் வந்து இன்னும் பெட்டராக பண்ண முடியும்.
ஓகே.
உங்களுக்கு காஸ்ட்டு கம்மியாகும்போது your dependency கம்மியாகும்.
ஓகே.
நீங்கள் இந்த ராயல்ட்டி அது இது கமிஷன் கிமிஷன் எதுவும் கொடுக்க வேண்டாம். உங்களோட ப்ராஃபிட் ஜாஸ்தியாகும்.
நானே ராஜா நானே மந்திரி. ம்.
ஆமாம், உங்களுக்கு வந்து நீங்கள் சின்ன விஷயம் சின்னதாக ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சின்னதாக ஸ்டார்ட் பண்ணி அதை வந்து நீங்கள் பெரிய அளவில் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும்.
நீங்கள் ஒரு ஆண்டர்பிரனராக, நீங்கள் ஒரு ஃப்ரான்ச்சைஸ் மாதிரி. ஆனால் அது ஒரு பிரச்சனை இருக்குது சார். அந்த சைக்கிள் போயிடுதுல்ல சார். இப்போ நான் ஒரு பிராண்டை ஆரம்பிக்கிறேன்னா நானும் திருப்பி ஃப்ரான்ச்சைஸ்குள்ளே அதை ஒரு ஃப்ரான்ச்சைஸ் ஆக்கணும்னு நினைக்கிறது வந்து கரெக்டாக?
நீங்கள் எந்த மாதிரி எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறீங்கன்னு பார்க்கணும்.
ஓகே.
நீங்கள் வந்து இந்தியா லெவலில் பண்ணுறீங்களா, நீங்கள் ஃப்ரான்ச்சைசி பண்ணலாம்.
ம். ம்.
பட் எகெயின் உங்கள் ப்ராடக்ட்டுக்கு டிமாண்ட் இருக்கா?
ம்.
நீங்கள் என்ன யூனிக் ப்ரொபோசிஷன் கொடுக்குறீங்க?
ஓகே.
உங்களோட யூனிக் ப்ரொபோசிஷன் இருந்ததுனா தான் உங்கள்கிட்ட இன்னொருத்தன் ஃப்ரான்ச்சைஸி எடுப்பான்.
ஓகே.
நீங்கள் உங்கள்கிட்ட யூனிக் ப்ரொபோசிஷன் இல்லைன்னா நீங்கள் அந்த கூட்டத்தில் ஒருத்தராக மாறிடுவீங்க.
ஓகே.
எனக்கு எந்த யூனிக் ப்ரொபோஷனும் இல்லை, எங்கள் ஊரில் எங்கள் ப்ராடக்ட் விற்குன்னா அதை மாத்திரம் பண்ணிவிட்டு பேசாமல் இருக்கிறது நல்லது.
ஓகே.
நீங்கள் திருப்பி போய் ஒரு 10 பேருக்கு ஃப்ரான்ச்சைசி கொடுக்குறீங்கன்னா அவன் கேட்பான், ஏன்பா இதை நானே பண்ணுறேன், பக்கத்து வீட்டுக்காரன் பண்ணுறான், உன்கிட்ட வாங்குறதுக்கு எதுக்கு வேணும்?
ம். ஓகே.
இந்த கேள்வி அவனும் கேட்பான் இல்லையா?
எஸ், அவங்க கேட்கணும் கேட்கணும்.
கேட்கணும், கேட்பான்.
ஆ.
அப்போ வந்து நான் எதுக்கு போகணுங்கிற நெசசிட்டி இல்லை.
ஓகே. ம்.
நான் என்னால் இவ்வளோ தான் பண்ண முடியும். ஸ்கேலபிலிட்டின்னு ஒன்று இருக்குது. எல்லா பிஸ்னஸும் ஸ்கேலபிளாக இருக்காது.
ம்.
சில பிஸ்னஸ் ஸ்கேலபிளாக இருக்கும், சில பிஸ்னஸ் ஸ்கேலபிளாக இருக்காது. இது அவ்வளோதான் முடியும்னா அது அவ்வளோதான். ஸோ அதோட முடிச்சுக்கணும்.
ஓகே. ஓகே சார், இப்போ ரெண்டு கேள்வி. ஃப்ரான்ச்சைஸ்குள்ளே போகிறாங்கன்னு முடிவு பண்ணும்போது குட் ஃப்ரான்ச்சைஸ் பேட் ஃப்ரான்ச்சைஸ்னு எப்படி சார் நான் டிசைட் பண்ணுறது?
அது வந்து அந்த பிஸ்னஸ் மாடலை பொறுத்து இருக்குது. குட் ஃப்ரான்ச்சைசி பேட் ஃப்ரான்ச்சைசிங்கிறது நம்மளுடைய ரிக்குயர்மெண்ட்டை பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் அந்த பிஸ்னஸ் மாடல் படிங்க, என்ன ப்ராடக்ட்டுன்னு படிங்க, எத்தனை வருஷமாக அந்த கம்பெனி இருக்குன்னு பாருங்கள், அந்த கம்பெனியோட ப்ராடக்ட்டுக்கு என்ன டிமாண்ட் இருக்குன்னு பாருங்கள், யார் காம்படிட்டர்னு பாருங்கள். நம்மளால் அந்த லொக்காலிட்டியில் எல்லா பிராண்டும் எல்லா லொக்காலிட்டிலையும் விற்காது, நம்ம லொக்காலிட்டியில் அந்த பிராண்டு விற்குமான்னு பாருங்கள். அதெல்லாம் பார்த்து சேலபிளாக இருந்தால் குட் ஃப்ரான்ச்சைசி, இல்லைன்னா பேட் ஃப்ரான்ச்சைசி, அவ்வளோதான். எல்லா ஃப்ரான்ச்சைசியுமே எல்லா இடத்துலையுமே பேட் கிடையாது,
ஓகே. அது அது வந்து இதுவும் இருக்குது. எல்லா ஃப்ரான்ச்சைஸும் பேடும் கிடையாது, குட்டும் கிடையாது.
குட்டும் கிடையாது. நம்ம வந்து இது பேடு இது குட்டுங்கிற மாதிரி டிஃபைன் பண்ணுறதுக்கான நெசசிட்டி நமக்கு இல்லை. நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஆஸ் அ இன்வெஸ்டர், உன் பணம் நீங்கள் போட போகிறீங்க, கடன் வாங்கியோ சொந்த பணமோ உங்களோட சேவிங்ஸையோ எடுத்து போட போகிறீங்க.
ம். ம். எஸ். ம்.
அந்த சேவிங்ஸை போடுறதுக்கு முன்னாடி இதோட ROI, return on investment என்ன வருங்கிறது நமக்கு தெரியணும்.
Return on interest. ம்.
அந்த ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையபிளாக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், சார் நான் 10 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணுறேன் சார், 7% ரிட்டர்ன் வரும் சார் அப்படின்னா எதுக்கு போகணும்?
ஓகே.
எஃப்டியில் போட்டால் 8% வரும், பேசாமல் உட்காந்துக்கலாம்.
எஃப்டில போட்டுடலாம்.
மியூச்சுவல் ஃபண்டில் போட்டால் 12% வரும். போட்டுட்டு பேசாமல் உட்காந்துக்கலாம். இது டே ஃபுல்லாக உழைச்சி 7% தான் வரும், இல்லை இருக்கிற பணமும் போயிடும்.
ஓகே.
ஸோ அப்போ நமக்கு தெரியணும், அந்த அனாலிசிஸ் பண்ணணும். நம்ம வந்து பிஸ்னஸ் பிளான்னு சொல்லுவாங்க, அதை வந்து கிளியராக போட்டு பார்க்கணும். உங்களுக்கு தெரியலன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற உங்களோட ஆடிட்டரை போய் கேளுங்க.
ஓகே.
அவர் சொல்லுவார், இந்த வருஷம் என்னப்பா இன்வெஸ்ட் பண்ண போகிற, இந்த வருஷம் அவனோட சேல் எக்ஸ்பெக்டட் சேல் எவ்வளவு, காஸ்ட் ஆஃப் சேல்ஸ் எவ்வளவு, என்ன எக்ஸ்பென்சஸ் வரும், ரெண்ட் எவ்வளோ கொடுக்க போகிற, சேலரி எவ்வளோ கொடுக்க போகிற, எத்தனை மேன் பவர் வைக்க போகிற, இதெல்லாம் கேள்வி கேட்க கேட்க அவனுக்கு தோணும், ஓ இவ்வளோ இருக்கா.
ஆமாம் சார். இப்படி யாருமே இப்படி இல்லையே சார். போனோமா ஒரு கடையை வைக்கணுமா அந்த மாதிரி. சார் இப்போ ஒரு லேமன் கேள்வி சார். புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு கேள்வி சார். இந்த ஃப்ரான்ச்சைஸ் பற்றின விஷயங்கள்ல எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும் நான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் எடுத்துன்னு தோணல சார். என்கிட்ட இருக்க காசெல்லாம் கொண்டு போய் போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் வந்து ஒரு எந்த தொழில் வந்து இப்போ இருக்க இந்த சென்ஸ் இன்ஃப்ளேஷன் என்வாயர்மெண்ட் அந்த இதில் இந்த தொழிலில் வந்து நீங்கள் வந்து இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலாம், இப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி அப்படி அப்படி ஸ்டடி ஏதாவது பண்ண முடியுமா சார்?
ஃபஸ்ட்டு வந்து ஒரு மைண்ட் செட் வேணும். என்டர்பிரனரியல் மைண்ட் செட்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த மைண்ட் செட் இருக்கிறவங்களால மாத்திரம்தான் பிஸ்னஸ் பண்ண முடியும்.
ஓகே. அது என்ன சார் தேவைப்படும் அந்த மைண்ட் செட்?
இல்லை, அந்த மைண்ட் செட் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து ஆட்டிடியூட்.
ம். ஓகே.
அந்த ஆட்டிடியூட் எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இந்த பிஸ்னஸை க்ரோ பண்ணணுங்கிற ஒரு ஆட்டிடியூட் இருக்கணும்.
ஓகே.
நிறைய பேர் என்டர்பிரினர்ஷிப்பாக ஆகிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இந்த வேலையில் பயங்கர பிரச்சனை சார், ஸோ அதனால் நான் வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க.
Correct sir. ம்.
அது வந்து என்டர்பிரினரியல் மைண்ட் செட்டே கிடையாது. நீங்கள் ஒரு ப்ராப்ளம் வேண்டான்ட்டு இன்னொரு ப்ராப்ளத்தை எடுத்துக்கிறீங்க, எடுத்து தலையில் வச்சுக்கிறோம்.
எடுத்து தலையில் வச்சுக்கிறோம்.
கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரியும் அந்த ப்ராப்ளம் பெட்டர்ன்ட்டு.
இதுவே நானே போனேன் ஏதாவது சம்பளம் கொடுத்தாங்கன்னா வந்துடுவார்
சம்பளம் கொடுத்தா வாங்கிடலாம், பேசாமல் வர சம்பளத்தை வச்சுட்டு ஏதோ ஓட்டிட்டு இருக்கலாம்,
சார். நீங்கள் சொல்கிறது வந்து எவ்வளோ பேர் ரிஃப்ளெக்ட் பண்ண தெரியுமா? எத்தனை பேருக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணுது.
பேசாமல் இருந்துருக்கலான் இருக்கும். அதை விட்டுட்டு நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன்னு இருக்கிற வேலையும் போயிடுச்சு, 2 வருஷம் பிரேக் ஆகிடுச்சு, திருப்பி அந்த வேலையும் கிடைக்காது,
ஓகே. ஆமாம் ஆமாம், போச்சுன்னா அவ்வளோதான்.
போச்சு, திருப்பி அந்த பொசிஷனும் கிடைக்காது.
ம்.
அந்த மாதிரி இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அப்போ எனக்கு என்டர்பிரினரியல் மைண்ட் செட் இருக்கணும்னா என்னோடய ஆட்டிடியூட் கரெக்டாக இருக்கணும். நான் வந்து ஏன் பிஸ்னஸ்க்கு வரேங்கிற காரணம் கரெக்டாக இருக்கணும். நான் வந்து வேலை கஷ்டமாக இருக்குன்னு பிஸ்னஸ்க்கு வந்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாகவே ஆக முடியாது.
குட்.
பிஸ்னஸ் பண்ணணுன்னா பிஸ்னஸ் பண்ணணுங்கிற மைண்ட் செட்டோடு வரணும். எனக்கு வேலை பிரச்சனைன்னு சொல்லிட்டு பிஸ்னஸ்க்கு வந்தீங்கன்னா வேலை பிஸ்னஸே நடக்காது. So you need to come with a entrepreneurial mind set, அந்த ஆட்டிடியூட் வரணும். அப்புறம் வந்து ரெண்டாவது வந்து என்ன பிஸ்னஸ் எனக்கு தெரியும்னு தெரியணும். உலகத்தில் எல்லாம் பண்ணுறாங்கிறதுக்காக நம்ம அந்த பிஸ்னஸில் இறங்கக்கூடாது. இப்போ for example, you may be very good at media, but I may not be.
Okay.
I am very good at teaching, you may not be. So அப்போ எனக்கு என்ன வருங்கிறது தெரியணும். எனக்கு வந்து என்ன வரும்னு எனக்கு தான் தெரியும். எனக்கு வந்து ஒரு ட்ரேடிங் பிடிக்குமா, இல்லை ஒரு சர்வீஸ் ஆர்கனைசேஷன் பிடிக்குமா அப்படின்ட்டு ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டார்,
ஓகே.
என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம் சார் அப்படின்ட்டு. அதானே என்ன வேணாலும் பண்ணலாம். ஒரு ஐடியா சொல்கிறேன் சார், இது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னாரு. என்ன ஐடியா சார்னு. சார் நிறைய பேருக்கு வந்து இந்த இபி பில் கட்டணும், ஸ்கூல் பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், இஎம்ஐ கட்டணும், இன்சூரன்ஸ் கட்டணும், இது மாதிரி ஒரு 15 விஷயங்கள் மாதம் மாதம் கட்டணும். ஆனால் நிறைய பேர் அதை மறந்து போயிடுறாங்க. இருக்கிற வேலை விஷயத்தில் மறந்து போயிடுறாங்க. யாருக்கும் எஸ்எம்எஸ் அலர்ட் வந்தால் கூட எஸ்எம்எஸ்லாம் இப்போ பார்க்கறதுக்கு நேரம் இல்லை. அவங்களுக்கு நம்ம வந்து ஸ்பெசிஃபிக் அலர்ட் கொடுக்கலாம் சார். ஃபோன் பண்ணி சொல்லலாம், வாட்ஸ்அப் அனுப்பலாம், இமெயில் அனுப்பலாம், எஸ்எம்எஸ் அனுப்பலாம். அவங்களுக்கு இல்லைன்னா நம்ம போய் கூட வாங்கின்னு வந்து கட்டலாம். அவங்க வீட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி இருக்குது சார், நான் வந்து வாங்கின்னு வந்து கட்டுறேன். இல்லாட்டினா அவங்களுக்கு ஆன்லைன் லிங்க் அனுப்பிச்சு கட்டலாம். இல்லாட்டினா நம்ம கட்டிட்டு அவங்கள்ட்ட இருந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம் சார், நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு. இது விஷயம் நல்லா தான் இருக்குது சார், நீங்கள் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னா, எத்தனை சார்ஜ் பண்ணுவீங்க அப்படின்ட்டு. ஒன்றும் இல்லை சார், நிறைய சார்ஜ் பண்ணோன்னா வரமாட்டாங்க. ஒருத்தருக்கு 100 ரூபா தான் சார்ஜ் பண்ண போகிறோம் சார். 100 ரூபா சொல்லிட்டான்னா அவருக்கு வந்து நாங்கள் வருஷம் பூரா 99 ருபீஸ்க்கு வருஷம் பூரா நாங்கள் அலர்ட் கொடுத்துட்டே இருப்போம்.
ஓகே.
மாதத்துக்கு 10 அலர்ட்டுனா 12 மாதத்துக்கு 120 அலர்ட்டு. 1 ரூபா தான் ஒரு அலர்ட்டுக்கு. நாங்கள் 99 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 100 ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்துருவோம். சரிடா, இது மாதிரி எத்தனை பேர்டா பிடிப்பீங்க அப்படின்னு. ஒரு 1 லட்சம் பேர் பிடிச்சா 1 கோடி ரூபா ஆச்சு சார். இதுக்கு உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டு எவ்வளோ பேர் எவ்வளோடா தேவைன்னா, எங்களுக்கு ஒரு 4 டெலிகாலர் இருந்தால் போதும் சார்.
ஓகே.
என்ன ரூம்னா ஒரு 10க்கு 10 ரூம் இருந்தால் போதும். இல்லைன்னா எங்கள் வீட்லேயே மொட்டை மாடியில் ஒரு ஷெட்டை போட்டு பண்ணிவிடுவோம். 4 டெலிகாலர் 4 லேப்டாப் இருந்தால் போதும். அவங்களுக்கு வேண்டியது வாட்ஸ்அப் அனுப்பணும், இமெயில் அனுப்பணும், எஸ்எம்எஸ் அனுப்பணும், கூப்பிட்டு சொல்லணும்.
எஸ்எம்எஸ் வரணும்.
அவங்க ஃபோன் எடுக்கலைன்னா இந்த மாதிரி நாங்கள் ட்ரை பண்ணால் எடுக்கல, இந்த மாதிரி இருக்குன்ட்டு. அவங்களோடது வந்து 99 ருபீஸ் ரினியூவல் போட்டுகிட்டே இருக்க வேண்டியது. இவங்களோட ஜாபே வந்து புது புதுசாக ஆளை கூப்பிட வேண்டியது. அவங்களுக்கு வந்து 100 ரூபா தான்.
ஓகே. ரிமைண்டர் மட்டும் பண்ணிகிட்டே இருக்கிறது வருஷத்துக்கு.
100 ரூபா தான் வருஷத்துக்கே.
ஓகே.
வருஷத்துக்கே 100 ரூபா தான்.
ம்.
இது மாதிரி ஒரு ஐடியா இருக்குது சார். சரி இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். அவங்க அதை ஸ்டார்ட் பண்ணாங்களா எனக்கு தெரியல.
ம்.
But it is a fantastic idea.
Yes sir, correct.
ஒரு சொல்யூஷன் அவங்கள்ட்ட இருக்குது. ஊரில் இருக்க அத்தனை பேருக்கு அந்த ப்ராப்ளம் இருக்குது. ஸோ உங்களோட ஒரு சொல்யூஷன் நிறைய பேரோட ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும்னு சொன்னால் அந்த பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். இதுக்கு ஃப்ரான்ச்சைசிலாம் எதுவுமே வேண்டாம்.
நீங்கள் ப்ராப்ளத்தை கண்டுபிடிக்கணும், சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும்.
யாருக்கு என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்கணும். அந்த சொல்யூஷன் உங்கள்கிட்ட மாத்திரம்தான் இருக்கணும்.
Okay okay
உங்கள்கிட்ட இருக்கிற சொல்யூஷன் வேறு யார்கிட்டையும் இருக்கக்கூடாது. ஆனால் உங்கள்கிட்ட மக்கள்கிட்ட இருக்கிற ப்ராப்ளம் எல்லார்ட்டையும் இருக்கணும்.
okay.
So எல்லார்ட்டையும் இருக்கிற ப்ராப்ளத்துக்கு உங்கள்கிட்ட சொல்யூஷன் இருந்ததுன்னா அது ஈஸியாக சால்வ் ஆகிடும். ஈஸியாக சால்வ் ஆகிடும். இது வந்து நான் சொல்கிறது வந்து என்னமோ ஒரு மந்திரம் மாதிரி இல்லை. இது மாதிரி தான் நிறைய பேர் சக்ஸஸ் ஆகியிருக்காங்க.
Yes yes yes.
நீங்கள் ஒரு ப்ராடக்டை ஒரு இனோவேட்டிவாக ப்ரெசென்ட் பண்ணால் கூட உங்கள்கிட்ட இருக்கிற சொல்யூஷன் தான்.
ம்.
நான் இந்த வசந்த் அண்ட் கோ இருக்கு இல்லையா, அவங்களோட ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தேன். அவங்க வந்து ரொம்ப வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தேன். அவங்க தான் ஃபஸ்ட்டு பீப்புள் இந்த பேங்கிங்லாம் வர்றதுக்கு முன்னாடியே இன்ஸ்டால்மெண்ட்டில் உங்களுக்கு டிவி, ஃப்ரிட்ஜெல்லாம் கொடுத்துருக்காங்க. நான் சொல்கிறது ஒரு 20 வருஷம் 25 வருஷம் முன்னாடி. எத்தனை பேரால் ஒரு டைம் கொடுத்து வாங்க முடியும்? நீங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் கொடுக்கும்போது ஒரு 1000 ரூபா கூட போனால் கூட அதை வாங்குறதுக்கு மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அது ஒரு இன்னோவேட்டிவ் சொல்யூஷன்.
அன்னைக்கு கொடுத்த சொல்யூஷன் அது.
சொல்யூஷன் ப்ராப்ளம் நிறைய பேர்கிட்ட இருந்தது, வாங்கக்கூடியது இல்லைன்ட்டு
வாங்க முடியலன்னு இருந்ததை வந்து கொண்டு போய் சேர்த்தாங்க.
கொண்டு போய் சேர்த்தாங்க. ஸோ அப்போ உங்கள்கிட்ட இருக்கிற சொல்யூஷன் நிறைய பேரோட ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிச்சுன்னா you will be successful in business. So அந்த சொல்யூஷன் என்னன்னு நீங்கள் கண்டுபிடிங்க. அதுக்கான ஸ்டடீஸை பண்ணிங்கன்னா you will be successful in business. அதை விட்டுட்டு நான் அடுத்தவன் பண்ணுறான்னு காப்பி பண்ணிங்கன்னா ஒர்க்கே ஆகாது.
ஒர்க் ஆகாது. நம்மளுக்கு நம்மளோட தனித்துவம் தெரியும். ஓகே.
தனித்துவம், யூனிட்டி, அந்த யூனிக் யூஎஸ்பி. எல்லா சக்ஸஸ்ஃபுல் எந்த பிஸ்னஸ் மேன்ட்ட நீங்கள் யார்கிட்ட வேணாலும் போய் பாருங்கள், அவங்களுக்குன்னு ஒரு யுனிக்காக ஒரு சொல்யூஷன் வச்சுருப்பாங்க. அந்த சொல்யூஷன் அவங்களால மாத்திரம்தான் மீட் பண்ண முடியும். அது அவங்க கையில் இருக்கிற வரைக்கும் கேஷ் வந்துகிட்டே இருக்கும்.
சரி, okay sir, thank you for this franchise episode. நன்றி நன்றி, thanks.
Thank you so much.
Thank you sir, thank you.
Thank you.
Subscribe to Oneindia and never miss an update.
ஆஹா ஓஹோ ஆஃபருங்க, ஆடி சேலு வந்தாச்சுங்க. சென்னை சில்க்ஸ் ஆடி சேலு தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai Silks Aadi sale தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.